விழுப்புரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நகராட்சி திடலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவி, இந்திய விடுதலை போராளி தென்னகத்து ஜான்சி ராணி வீரமங்கை அஞ்சலி அம்மாவின் அவர்களின் 135ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தெற்கு நகர செயலாளர் திருஞானம் அவர்களின் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் குஷிமோகன் அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சுமன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் GPR Vicky, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பிரேமா, ஒன்றிய செயலாளர் மைக்கேல் கோபு, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரகாஷ், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரகாஷ், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் விஜயகுமார், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் தனசேகரன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் திருமால், நகர இளைஞரணி அமைப்பாளர் PA Bigil அறிவு, நகர இளைஞரணி பொருளாளர் SS Hari, நகரம் நிர்வாகி முபாரக், இளையராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.